அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் 91வது அதிகாரம் 7வது வசனம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன்னை சுற்றி எப்படிப்பட்ட பாதகமான சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருந்தாலும் உன்னை எதுவும் அணுகாது என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஏனென்று சொன்னால், ஆண்டவர் தமது சிறகுகளாலே நம்மை மூடுகிறார். அவருடைய சட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் தருகிறார். அவர் நமக்கு கேடகமும் புகலிடமும் நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார். அவர் நம்மை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைக்கிறார். சிறு பிள்ளைகளுடைய பாடப்புத்தகத்தில் படித்த ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு மான் முட்புதரிலே குட்டியை ஈனும்படி அது நின்று கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் எதிரே பார்க்கும்பொழுது ஒரு புலி, இன்னொரு பக்கம் பார்த்தால் ஒரு வேடன், இரண்டும் இந்த மானை வேட்டையாடும்படி காத்து கொண்டு நிற்கிறார்கள். இந்த மானுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிறது. சரி, என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அது குட்டியை ஈனுவதில் தன்னுடைய கவனத்தை செலுத்துகிறது. குட்டி போடும்படி தன் கண்களை மூடி தயாராகி கொண்டிருக்கிறது. திடீரென்று இடியுடன் கூடிய மின்னல் வந்தது. அந்த மின்னல் வந்த மாத்திரத்தில் வேடன் தன்னுடைய அம்பை செலுத்துகிறான். புலியும் பாய ஆரம்பிக்கிறது. அந்த இடி மின்னலினாலே குறி தவறி அந்த புலியை போய் அந்த அம்பு தாக்குகிறது. இந்த மான் கண்ணை திறந்து பார்த்தவுடன் இந்த மானை தாக்க நினைத்த இரண்டுமே தகர்ந்து போய்விட்டது. ஆகையினால் எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும்போது நாம் சோர்ந்து போக வேண்டாம். நம்மை சுற்றி எப்படிப்பட்ட சூழல்கள் நடந்து கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார். வலது பக்கத்தில் 1000 பேர் எது நடக்கட்டும், இடது பக்கத்தில் 1000 பேருக்கு எது நடக்கட்டும், நாம் பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் அல்லவா? அவர் இவை ஒன்றும் நம்மை அணுகாதபடி அவர் பாதுகாத்துக் கொள்வார். நம் கண்களால் என்ன நடக்கிறது என்று நாம் பார்த்து கொண்டிருந்தால் போதும், அவர் எல்லாவற்றையும் செய்வார். உனக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுகிறவர்கள் தீட்டட்டும், உனக்கு எதிராக கூட்டம் கூடுகிறவர்கள் கூடட்டும், அவர்களாகவே வந்து அவர்களாகவே திரும்பி போய்விடுவார்கள். நீ பார்த்து கொண்டிரு, உன் கண்களால் மாத்திரம் நீ அவைகளை பார்த்து கொண்டிருப்பாய். நமக்கு ஒரு பொல்லாப்பும் வராதபடி ஆண்டவர் பாதுகாப்பார் நம்மை. ஒன்றை குறித்து கவலைப்படாதீர்கள். பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போய் கொண்டிருக்காதீர்கள். ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்று மட்டும் பார்த்து கொண்டிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.